வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. லைஃப் டேக்ஸ் கொண்ட JCB 3DX வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த JCB வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் அந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி அதே மாதிரி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டில் பூமில் எதுவுமே வெள்ளு கிடக்கு இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்கவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில தான் பட்டனோட இருக்குதுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. Under கேரேஜ்லேயே oil leakage எங்கேயுமே இருக்காதுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி சிக்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டில் பூமில் வெல்டு கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிருக்கிறாங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB காரை நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை நீங்கள் தெளிவுபடுத்திட்டு பார்த்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா JCB 3DXல இது ப்ளஸ் மாடலுங்க. கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களையும் நீங்கள் தெளிவுபடுத்திட்டு இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.